RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், த தமிழக வெற்றி கழகம் யாருடைய கூட்டணி அமைக்கும் அப்படின்ற ஒரு பெருங்கேள்வி இருந்துச்சு. யாருடைய அவங்க அவங்க கூட யாரெல்லாம் கூட்டணி வைப்பாங்க, அதற்கு யார் யாரெல்லாம் தயாராக இருக்காங்க அப்படின்ற பல கேள்விகள் இருந்துச்சு. அதில் ஒரு பக்கம் ஒரு விடை மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்றது தெரியுது.
ம்
தவெக பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலியமாக அவங்க admk கூடயும் போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்றாங்க.
ம்
அப்படி பார்க்கும்போது பல கூட்டணி கணக்குகளை தவெக உடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ஏன்னா திமுகலேருந்து வர வேண்டிய அணிகள் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, தொடர்ந்து அந்த பக்கம் போயிட்டு இருக்கு.
ம் ம்
அதிமுகவுக்குலேருந்து பாமக, தேமுதிக அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு நகர்வுகள் இருக்கும்போது இவங்க யாரு கூடயும் கூட்டணி இல்லை, குறிப்பா admk பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கும் போது இப்போ கூட்டணி கணக்குகளையும் vijay மாற்றுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நூறு சதவீதம் vijay அவர்கள் கூட்டணி கணக்கை மாற்றி இருக்கிறார்.
ம்
எந்த மாதிரி மாற்றியிருக்கிறார்? vijay அவர்களை முழுமனதாக நம்பலாமா வேண்டாமா என்று சிறுபான்மை மக்கள் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த கூட்டணி கணக்கை மாற்றி இருக்கிறார்.
ம்
நான் பிஜேபியுடன் போகவில்லை, நீங்கள் என்னோடு கூட்டணிக்கு வரலாம், என்னை நம்பி வரலாம் பொழுது இன்றைக்கு ஜமாத் கூட்டமைப்புகளில் இருக்கக்கூடிய அந்த ஐயப்பாடாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதபோதகர்லேருந்து மக்களுக்கு இருந்த ஐயப்பாடுகளை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. நம்ம பொழுது கூட்டணி கணக்கு மாறுகிறது. சிறுபான்மை மக்களுடைய கூட்டணி வந்து விஜயோடு சேருவதற்கான முன்னெடுப்பை இவர் எடுத்திருக்கார். முதல் கட்டமான வெற்றி. தலித்துகள் தொடர்ச்சியாக எந்த ஆட்சி முறை வந்தாலும் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு கோயிலுக்குள்ள கூட போக முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது ஆட்சியாளர்கள் கூப்பிட்டு உட்கார்ந்து பேசி, நம்ம ஊர் நம்ம மண்ணு ஒன்றா வளர்ந்தோம், அதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பேசி சரி பண்ணி வைக்காம கோயிலை பூட்டிட்டு அதில் ஒரு கேவலமான அரசியல் செய்து தலித்துகளை புறம் தள்ளி வச்சாங்க இல்லையா, அந்த கூட்டணி கணக்கு மாறுகிறது. இனி வந்து இவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, பிஜேபியோடு vijay ஒருவேள் போய்விடுவாரோ அப்படின்னும் பொழுது தலித்துகள் மிக மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்களோ இருந்த அந்த கணக்கையும் இப்போ மாற்றிருக்கிறார். அப்போது இது ஒரு பக்கம் யங்ஸ்டர்ஸுக்கு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறார். ஏன்னா வந்து உங்களுக்கு பொதுவாகவே நம்மளுடைய மண்ணை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இங்கே வந்து பெருசாத்த பண்ண மாட்டாங்க. நீங்கள் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் வார் ரூமை வச்சு வகை வகையாக வந்து வறுத்து தள்ளிருக்கலாம் நம்ம தான் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லை, இன்னும் சொல் இன்னும் ரொம்ப புரிகிற மாதிரி சொன்னோம்னாக்கா, ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதாவது பிஜேபியோடைய மாநில கட்சியை தான் பிஜேபியோடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் பொது வெளியில் வந்து ஆண்டாளை குறித்து பேசியதற்காக வைரமுத்து தலையை வெட்டி எடுக்கணும்னு சொல்லி பேசினார். அப்போது கடைசி வரைக்கும் அந்த கட்சியில் யார் தலைவனாக வந்தாலும் மதவாதத்தை தூக்கி பிடித்து கொலை செய்வேன்னு சொல்கிறவனை தான் தலைவனாக கொண்டு வந்து போடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி அந்த பக்கமும், அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கு நயினார் வந்த பிறகுன்ற மாதிரியும். இந்த பக்கம் வாங்கலேன், இந்த பக்கம் எப்படின்னாக்கா மதவாதிகளுக்கு எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே வந்து திமுக நடக்கக்கூடிய இந்த ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சி, பொற்கால ஆட்சின்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர் பேசி கொண்டிருந்த இந்த நிகழ்வையும் சரி, காமன் பீப்புள் எப்படி பார்த்தானாக்கா இந்த மதவாதத்தை தூக்கி பிடித்து கொலை செய்யக்கூடிய வேலையை பேசக்கூடிய ஒரு அரசாங்கத்தோடு vijay போகவில்லைன்னும் பொழுது காமன் பீப்புள் இருக்கான்ல, அவனுக்கு அப்பாடா இவங்க உள்ளே வந்து கொஞ்சம் லேசாக அப்படி இடம் கொடுத்துட்டானுங்க, திருப்பரங்குன்றத்தில் பெரிய ஏழரை இழுத்து விட்டானுங்க அப்போ அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு. ரெண்டாவது, ஸ்டாலின் அவர்கள் முழுக்க முழுக்க மதவாதத்தை எதிர்ப்பதாக சொல்லிவிட்டு ஆர்எஸ்எஸ் உடைய நூறாண்டு கனவை நிறைவேற்றுவதற்காக தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்ஐ பிரம்மாண்டமாக வளர வைத்திருக்கிறது. மோகன் பகவத் வந்து மிக தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்காருன்னும் பொழுது, அப்போ இந்த ரெண்டு எதிரிகள் துரோகிகள் இந்த ரெண்டு பேரையும் இருந்து காப்பாற்றுவதற்கு நிலைத்தன்மையோடு ஒரு நாள் நிற்பாரா அப்படின்னும் பொழுது vijay வந்து நின்றுட்டான்றதை இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து புரிஞ்சிக்கும் போது அப்போ கூட்டணி கணக்குகள் மாறுகிறது. ஏன்னா கூட்டணின்றது மக்கள் போடக்கூடிய ஓட்டை வச்சு தான், அரசியல் கட்சி தலைவர் வச்சுலாம் கிடையாதுன்னும் பொழுது இப்போ இந்த கணக்குகள் மாறி இருக்கிறது. எஸ்டிபிஐக்கு மேலும் ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்கிறது, இனி நம்ம விஜயோடு சேர்ந்து பயணிக்கலாம்.
ம்
அப்போ இதே போல தான் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை அடுத்தடுத்த காலத்தில் வரும். பல dmk சார்ந்த பல நபர்கள் வந்து எலெக்ஷன் நிற்கிறதுக்கு அன்ஃபிட்னு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த ஊழல் வழக்குகள்லாம் அந்த தீர்ப்பு வரும்பொழுது அந்த கணக்குகள் மாறும். மருத்துவர் வந்து ராமதாஸ் வந்து இந்த பக்கம் ஒரு வேலை போயிட்டாருன்னா திமுகவில் அண்ணன் திருமாவுக்கும் சரி வேல்முருகனுக்கும் ஆப்ஷன் இல்லைன்ற இன்னொரு பிரச்சனை பிரச்சனை வரும். ரெண்டாவது, எந்த மாதிரியான நிலைத்தன்மையான ஒரு ஸ்டாண்டில் நிற்க போகிறாங்க இந்த ரெண்டு கட்சிகளும் தாண்டி. இப்போ நீங்கள் விஜயகாந்த் கட்சியோ மற்ற கட்சியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் யாரை தேர்வு பண்ணுறான், சிறுபான்மை மக்களும் தலித்துகளும் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க, காமன் ஓட்டர்ஸ் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க, இவ்வளோ வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் மக்கள் வந்து ஓட்டு போடாமல் இருந்த மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதற்கப்புறம் vijay வந்து vijay அவர்களுடைய களப்பணி, அதுக்கப்புறம் மக்களுக்கான ஏற்படுத்தக்கூடிய புரிதலை வைத்து எவ்வளோ பெரிய கணக்குகள் மாறும்னும் பொழுது எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உளவுத்துறையும் சரி, நீங்கள் எலெக்ஷன் கமிஷனும் சரி, கடைசியாக ஒரு சர்வே எடுப்பாங்க, ஜெனுனான சர்வே எடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த இப்போ போலியோ உருட்டுறதெல்லாம் இல்லாமல் யாருக்கு எவ்வளோ சதவீதம் கிடைக்கும், மக்கள் யாரை தேர்ந்தெடுக்காங்க, அந்த கணக்கு வரும்பொழுது நிச்சயமாக vijay வந்து முதன்மை பெறுவார்.
ம்
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை பொழுது இந்த கணக்கை மாற்றி எழுதியிருக்கிறார் vijay பொழுது அது உள்ளபடி வரவேற்கத்தக்கதாக பார்க்குறேன்.
இந்த கருத்து கணிப்பு அந்த மன்னிக்கணும், இந்த கூட்டணி கணக்குகளை அவர் வந்து மாத்துறாரு, அவரை வந்து பாஜகவுக்கு போகலை அப்படின்றத தாண்டி அவரை நம்பி வருவார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி.
ம் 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 ம்
இப்போ மக்கள் தான் முடிவு பண்ண போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
ஆனாலும் மக்கள் முடிவு பண்றதுக்கு தார்மீகமான ஒரு கூட்டணியும் இங்க வந்து தேவைப்படுது.
ம்
அது முதன்மை சக்தியாக vijay இருக்கணும்ன்றது தான் அவங்களுடைய விருப்பமா இருக்கும், அவங்களுடைய தலைமையில தான் கூட்டணி.
ம்
ஆனா அவங்களுடைய தலைமையை ஏற்று வருவதற்கு பாமகவோ தேமுதிக போன்ற கட்சிகள் தயாரா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
ஏன்னா பாமகவும் ஒரு பெரிய கட்சி, அவங்களும் வந்து ஒரு நீண்ட நெடிய அனுபவம் இருக்கு. தேமுதிகவும் இவர்களுக்கு முன்னால் ஆரம்பித்தார்கள், அவங்க தலைவர் தலைவர் இல்லைன்னா கூட அதுவும் இவங்களுக்கு முன்னால் ஆரம்பிச்ச கட்சி. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய தலைமையை இவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அந்த இடத்துல தவெகவும் vijay அவர்களும் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியும்?
கூட்டணி முடிவு செய்யப்பட்டது. கலைஞர் கூட்டணியில் வைகோ இருக்கிறார், அவர் கட் அவுட் வைக்கப்பட்டது. மாநாடு நடக்கிற முதல் நாள் நைட்டு போய் ஜெயலலிதா கூட சேர்றாரு.
புரியுதுங்களா? கணக்குகளை ஒரு நொடியில் வந்து மாற்றி காண்பிக்கும் பொழுது அரசியல் தலைவர்களுக்கே ஒரு மாற்றம் ஏற்படும். பெருவாரியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சர்வே முடிவுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உளவுத்துறையாலையும் இங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனால் எடுக்கப்படுவது விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு இருக்கணும் பொழுது ஜெயிக்கக்கூடிய நபரோடு செல்வதை விரும்புவார்களா, மூழ்கக்கூடிய கப்பலில் போய் கட்டுமரத்தோடு சேருவார்களான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ கட்டுமரத்தை புறந்தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் வருவதற்கான கணக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும் டிசம்பர் வரும்பொழுது. ஸோ இப்போ இருந்து டிவிக்கு இன்னும் இன்னும் ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி வேலை செய்வதற்கான அடுத்தடுத்த பிளானை நெரேட்டிவ்லாம் செட் பண்ணிகிட்டே வராங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மாதம் ஜூனில் எக்ஸாக்டாக உங்களுக்கு எல்லாத்துடைய மாநில பொறுப்பில் வந்து யார் யாருக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் விடுபட்டிருக்கோ, மாவட்ட பொறுப்பில் விடுபட்டிருக்கோ எல்லாத்தையும் போடுறதுக்கான கலந்தாய்வு கூட்டம் நடந்துகிட்டே இருக்கு. சார் அது வந்து உங்களுக்கு செய்தியாக வெளியில் வரல, கட்சிக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் கூப்பிட்டு அழைச்சி பேசணுமோ பேசிக்கிட்டு இருக்காங்க பொழுது அதுவும் வந்துடும். அப்போது ஃபுல் ஃபுல் ஃப்ளெஷ்டாக வந்து vijay அவர்கள், vijay அவருக்கு பிறகு வந்து ஒரு கட்டமைப்பு, இத்தனை இத்தனை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு பொறுப்புக்கும் அப்புறம் ஒவ்வொரு பிரிவுகள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு இளைஞர் அணி, சிறுபான்மை அணி, இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணி களத்தில் இறங்கி எல்லா பக்கமும் வேலை செய்வதற்கான வேலையை முனைப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு எவ்வளோ பயம் வந்துருச்சுனாக்கா சேப்பாக்கம் சேகுவாரா தொகுதியில், புரியுதுங்களா யாருன்னு, ஒத்தச்செங்கல் உதயநிதி அவருடைய தொகுதியில் அந்த ஸ்டேடியத்துக்கு ஆப்போசிட்டில் vijay தரப்பில் அவர் பிறந்த நாளுக்கு ஒட்டப்பட்ட போஸ்டர், அந்த நாலு பக்கம் அந்த நீங்கள் ஃப்ளெக்ஸ் பண்ணுறோம்ல அந்த மெட்டீரியலில் ஒட்டியிருக்கிறாங்க கம் போட்டு, அதை திமுக நூற்றி பதினாலு வட்டத்தில் வந்து கிழிச்செறிகிறான் மொத்தமாக வந்து. எவ்வளவு நடுக்கத்தை ஏற்படுத்திருக்கு பாருங்க. நீ உனக்கு ஒரு விஷயம் இல்லைன்னா கடந்து போயிருப்பேல. tvk சார்பாக வைக்கக்கூடிய தண்ணீர் பந்தல் அமைச்ச எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கிழிச்சு போகிறது, அடிச்சு போகிறது, உடச்சி போகிறது வேலை செய்கிறாங்க. எங்கேயுமே அவங்க பின்பம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சிட்டே இருக்கிறான். பட் ஆனால் நீ நாலு போஸ்ட்டு கிழிச்சா நாலாயிரம் போஸ்ட்டு அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான் பொழுது இதை புரியாமல் இவர்கள் இப்படி முட்டாள்தனமாக செய்வது இன்னொரு ப்ளஸ்ஸாக தான் மாறிக்கிட்டு இருக்கணும் பொழுது களத்தில் அவர் இறங்கி அவர் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பொறுப்பு கொடுத்து யார் யாரெல்லாம் என்னென்ன வேலை செய்ய சொன்னோன்னு தாண்டி இவர் இறங்கும் பொழுது ஆப்வியஸ்லி அந்த கணக்குகள் அப்படியே மாறிக்கிட்டே வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் மினிட்ல கூட யார் வேணாலும் இங்கே வந்து சேருவார்கள். அன்றைக்கி வந்து நம்ம ஒரு சின்ன விஷயத்தானே நம்ம நம்ம வந்து பொறுத்து போய் நம்ம மாற்றிக்கலாம்னு சொல்லி சீமான் மாறிக்கிட்டு விஜயோட இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். திருமாவுடைய மற்ற நபர்களுடைய இல்லை மிக முக்கியமான கட்சிகள் செல்வ பெருந்தகைகளாக மாற்றப்பட்டால் அது கூட பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். காங்கிரஸ் நேராக ராகுல்கிட்ட பேசிட்டு கூட வரலாம்னும் பொழுது அது எப்போ வருவாங்கன்னா டிவி திமுக கண்டிப்பாக ஜெயிக்க போகிறது கிடையாது.
ம்
vijay இவ்வளோ பேர் சாலிட்டாக வந்து நம்புறாங்கன்ற ஒரு அந்த அந்த களப்பணியை vijay அவர்கள் செய்து முடிக்கும் போது ஒரு ஒரு ரிப்போர்ட் வரும்ல, அப்போ ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அப்படின்னும் பொழுது நீங்கள் வெற்றி வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் சரி, கூட்டணி கணக்குகளும் நூறு சதவீதம் மாறும். இப்போ இருக்கக்கூடிய இந்த கூட்டணி தொடரவே தொடராது.
செப்டம்பரில் மாநாடு அப்படின்ற ஒரு தகவல் வந்து பத்திரிகைகளில் படிக்கப்பட்டது.
ம் ம் ம்
செப்டம்பரில் மாநாடு இருக்கும், நிறைய ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு.
ம்
இப்போ செப்டம்பரில் என்ன மாதிரியான மாநாடு, எதற்காக மாநாடு மதுரையில் திட்டம் போட்டிருக்காங்க?
இல்லை, அது எனக்கு இன்னும் நான் பேசலை, அது குறித்து உறுதியாக பேசலை.
ம்
செப்டம்பரில் மாநாடு கிட்டத்தட்ட நூறு மாவட்ட செயலாளர், சாரி நூறு எம்எல்ஏ வேட்பாளர்கள் யாருன்றதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி செய்திகளை பார்த்து இன்னும் நான் அது குறித்து பேசிக்கல.
ம் வேட்பாளர்கள்
ஆனால் vijay அவர்கள் செல்லக்கூடிய இடத்திற்கெல்லாம் பின்னாடியே திமுக வால் பிடிச்சிட்டே போகுது பார்த்தீங்களா?
அப்படி
ஜூன்ல மாநாடு பொதுக்குழு
எல்லாமே அவங்க செய்கிறாங்க, நீங்கள் செய்யுங்க, இது வந்து எங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு தான்றாங்க. நான் எங்கெல்லாம் போகிறேன் அங்கெல்லாம் வரேன்ல, வா தமிழ்நாடு முழுக்க ரெண்டு பேரும் போவோம், ஈஸியாக இருக்கும்ல. நீ என்ன செஞ்ச அப்படின்னு நீ சொல்ல போகிற, நீ அதை சொல்லுவியா? திமுக சொல்ல மாட்டேன். மணிப்பூரில் என்ன செஞ்சான், குஜராத்தில் என்ன செஞ்சான், நீ பேசி தர நீ செஞ்சதை ஒன்றும் சொல்ல முடியாது. வழக்கம் போல் என்ன சொல்லுவேன், ஆயிரம் ரூபா கொடுத்தேன், சோறு போட்டேன், இலவசமாக பஸ்ஸு கொடுத்தேன், இது பண்ணேன்னு சொல்லுவேன். சரி, நாங்கள் கேட்குற கேள்வி என்னவாக இருக்கும்? எல்லாத்தையும் கொடுத்தியே இந்த மண் வளம் இருக்குல்ல, இந்த மண் வளம், தொழில் வளம், மேன் பவரை யூஸ் பண்ணி அது மூலமாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி அந்த காசை கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்தியா, கடன் வாங்கி கொடுத்தியா? இவ்வளோதான் சிம்பிள் கேள்வியாக இருக்கும். கடன் வாங்கி தான் கொடுத்துருக்குற, ஒரு லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கி கொடுத்துருக்க. நீ கடன் வாங்கி செஞ்சுட்ட வேலைக்கு யாரா வட்டி கட்டி, யாரா வந்து மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்குன்னா நான் கட்டுற மாதிரி இருக்குது. நீ எங்களுக்கு அப்பன்ட்டேல, அப்போ நீ வாங்கின கடனை ஏன்டா நான் கட்டணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, புரியுதுங்களா உங்களுக்கு? நீ அப்பன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நான் உன்னை அப்பனா எடுத்துக்கல, நீ அப்போ நீ வாங்கின கடன் வாங்கினா கட்டிட்டு போன்றோம், புரியுதுங்களா? அப்போ இது
அதனால தான் மீண்டும் ஆட்சிக்கு வரோன்ற அந்த கடனை கட்டுறதுக்கு தான் அஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஆட்சிக்கு வரோன்னு அவங்க சொல்லுவாங்க.
சரி, கடன்கார பயலாவே நீ இருந்துட்டு போ, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் உன்னை திரட்டி விட்டுருவோம், ஆட்சிக்கெல்லாம் வர முடியாதுன்னு வச்சுங்க, புரியுதுங்களா? என்ன அதை நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நீ தான் சொன்னல, அந்த மேன் பவரையும் தொழில் வளத்தையும் வச்சு நீ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுக்கல, கடன் வாங்கி கொடுக்கறது எவன் வேணாலும் கொடுக்கலாம் சார். அப்போது இங்கே இருக்கக்கூடிய மண் வளத்தையும் இளைஞருடைய படைபலத்தையும் யூஸ் பண்ண தெரியாத முட்டாள முட்டாள்தனமான ஒரு ஆட்சி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம், எவ்வளோ விஷயத்தில் அடிப்பட்ட அடி அடி அடியிலேருந்து நம்ம மாற்ற போகிறோம், பேஸ்லேருந்து நம்ம எப்படிலாம் சேஞ்ச் ஓவர் கொண்டு வர போகிறோம், இந்த மத கலவரம், இனக்கலவரம், பாகுபாடு, ஜாதியெல்லாம் விட்டுட்டு எப்படியான ஒரு ஒரு இணக்கமான ஒரு போக்கை கையாளணும், இங்கே இருக்கக்கூடிய மண் வளத்தில் வந்து நம்ம எந்த மாதிரியான விஷயத்தை கொண்டு வர முடியும், இளைஞர்களை எப்படி நம்ம வழிநடத்த முடியும். இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாருங்கள் சார், நீங்கள் பல நபர்கள்ட்ட நீங்கள் பேசினாலே உங்களுக்கு தெரியும், tvk அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பித்து vijay வந்த பிறகு ந கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத யங்ஸ்டர்ஸ் வீட்டில் பாலிடிக்ஸ் பற்றி பேசுகிறான். இந்த வாட்டி யாருக்கு ஓட்டு போடலான்னு அவங்க ஏ திமுக காரன் பரம்பரையாக இருக்கவங்களாம் முட்டு கொடுத்து அவங்க அப்பா அம்மாவுக்கு உங்களுக்கு சண்டை. நான் நம்ம நான் பல குடும்பத்தில் பார்க்குறேன், ஏ என்னன்னாலும் நாங்கள் கலைஞர் தாண்டா போடுவோம், ஆமாம் கலைஞர் தானே உனக்கு கஞ்சி ஊற்றுனாரு, சூரியன் தானே கஞ்சி ஊற்றுச்சுன்னு சொல்லி இந்த பசங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட்டு, ஏன் அண்ணனுக்கு போடக்கூடாதுன்ற மாதிரி பேசக்கூடிய இந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோம்ல. இது போல் வந்து எதுலெல்லாம் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தி எந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போக போகிறோம்னு சொல்லி கிரவுண்டில் பேசும்பொழுது மக்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை வரும். ஆமாம், ஒன்றுமே இல்லாமல் வந்து கோடீஸ்வரன் இந்த கட்சியில் திமுகலையும் அதிமுகலையும் கோடீஸ்வரன் இருந்தவன் எல்லாத்தையும் விட்டுட்டு வரக்கூடிய வருமானத்தை விட்டுட்டு இங்கே வந்து அரசியல் கட்சிக்குள்ளே வந்து மக்களுக்கு நிற்கிறேன்னு சொல்கிறாரு. இவ்வளோ திட்டத்தை சொல்லும் பொழுது ஏன் நம்ம போடக்கூடாது? அவ்வளோதான். நீ ஏன் மாறி மாறி போட்ட, பெருசாக என்ன சாதிச்சிட்ட? ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம நம்ம கடன்காரன் நிற்கிறோம், நம்ம தலையில் ஒரு கடனை ஏற்றி வச்சிருக்கிறோம், நம்ம வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டாத அளவுக்கு கட்ட முடியாத அளவுக்கு நம்மளை பொருளாதார இன்மையை ஏற்படுத்திருக்கோம், வேலை வாய்ப்பு ஏற்படுத்தலை, சாதிய பாகுபாடு, சாதா சாராயம், குழந்தைகளுடைய பாதிப்பு, இப்போ அந்த பாலியல் அத்துமீறல் எல்லாமே பார்த்துட்டு வந்த பிறகு ஏன் vijay அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும்பொழுது ஏதாவது சொல்ல முடியுமா? இவ்வளோ செய்கிறேன்னு சொல்கிறாரு, இந்த நம்பிக்கை ஏற்படுத்திருக்காரு, இவ்வளோ வந்திருக்கும் போது செய்வோமே, நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோமே. சின்ன சின்ன பசங்க அடம் பிடிக்கிறான்ல.
இல்லை சார், வெறுமனே விஜய்க்கு அவர்களுக்கு ஓட்டு போடணும், வெறுமனே தவெக வந்துருச்சு, ஒரு பெரிய நடிகர் அவர் சம்பளத்தெல்லாம் விட்டு வந்திருக்காருன்னு ஓட்டு போடுறதை தாண்டி இத்தனை வருஷம் ஒரு கட்சி இருக்கு, அது இதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவங்கள்ட்ட சில விஷயங்கள் இருக்கும்.
ம்
இத்தனை வருஷம் அது அதிமுகவோ திமுகவோ.
ம்
இப்போ புதுசா வரப்போறவங்க இதை தானே சொல்ல முடியும், இதை நான் செய்யறேன்றதை முதல்ல சொல்லணும். குறிப்பா தேர்தல் களம்னு வரும்போது அப்போ களமே மாறும்.
ம்
தேர்தல் வாக்குறுதிகள் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமா கதாநாயகர்களாக விளங்கக்கூடியது தேர்தல் வாக்குறுதிகள் தான்.
ம் ம்
அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய பல விஷயங்கள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சொல்றதுக்கு இருக்கும்.
ம்
ஆனா இப்போ புதுசா வரக்கூடிய தவெக அந்த வாக்குறுதிகளை வந்து கடத்தணும். ஏற்கனவே இலவசம் வேண்டாம்னு சொல்லி சர்க்கார் படத்துல அவர் பேசின விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். அப்போ அவரும் வந்து இலவசம் அப்படின்னு சில விஷயங்களை சொன்னார்னா அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம் இல்லை, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வேறு மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதான் சொன்னல, அது மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ண நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடியே பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
அதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பொழுது களத்தில் இவங்க என்ன செஞ்சேன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ திமுக என்ன சொல்லுது? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக எடுத்துங்களேன். பொள்ளாச்சி வழக்கில் இவங்க என்ன பேசுகிறாங்க, ஞானசேகரன் வழக்கில் இவங்க என்ன பேசுகிறாங்க, மாறி மாறி இதை சொல்லிட்டு இன்னும் சொல்ல போனால் கம்பேரிசனுக்கு வேறு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ஸ்டேட்டில் அவ்வளோ பாலியல் நடக்குது, இந்த ஸ்டேட்டில் இவ்வளோ நடக்குதுன்றப்போ நீ இதை சொல்லுவதற்கு ஒரு ஆட்சி கிடையாதுல்ல. நீ என்ன செஞ்ச போற, என்ன திட்ட வடிவத்தை வச்சிருக்க, நாலு வருஷமா கடன் வாங்கி கொடுத்தியே தவிர நீ எதையுமே புதுசாக உருவாக்கலை. காலங்காலமாக இருந்த விஷயத்துக்கு வந்து நீ வந்து ஏற்கனவே இருந்த செவுத்துக்கு வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு புதுசாக வந்து கட்டப்படுதுன்னு எப்படி கணக்காட்டுறீங்களோ அது போல தானே வேலை செய்கிறீங்கன்னும் பொழுது நம்ம என்னெல்லாம் புதுசாக செய்ய போகிறோன்றதான் அவங்க கிரவுண்டில் பேச போகிறாங்க. இவர்கள் எவ்வளோ காலமாக நம்மளை எந்தெந்த விஷயத்தில் ஏமாத்துனாங்கன்னு பேச போகிறாங்கல்ல, அதுதான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அது நிச்சயமாக செய்வாங்க சார். ஏன்னா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்னென்ன பண்ணுறாங்கன்றது எனக்கும் தெரியும், சில இன்புட்ஸ் நம்மளும் கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக நீங்கள் பார்க்கும்பொழுது பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.